நம்ம தெருல குடும்பமே சேர்ந்து களி கிளறி சர்வீஸ் பண்றாங்களா எங்கப்பா? என்னடா நிதிஷே சுத்தி யாரும் இல்லைன்னு பாக்குறீங்க? எல்லாமே புரட்டாசி மாசம், பசங்க யாரும் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அப்படி என்னடா பிரியாணி சாப்பிட? இல்ல இல்ல, இது வந்து ஏழைகளோட எள்ளூருண்ட மாதிரி களி இன்னைக்கு சாப்பிட போறோம். அந்த ஸ்பாட் எங்கடா நிதிஷ் கேக்குறேன். கிரடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வாங்கடா போலாம். அந்த லொகேஷனை குறும்பட்டில் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கம் ஸ்ட்ரைட்டா நீங்க வண்டி எடுங்க. அப்படியே அந்த பக்கம் கிராஸ் பண்ணி ஸ்ட்ரைட்டா அப்படியே நேரா பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து முன்னாடி பரோட்டா மாஸ்டர் பரோட்டா போடுவாரு. அப்படியே நீங்க வந்து பார்த்துட்டு ஓ, இந்த கடை தான் நச்சு நித்தி சொன்னோம். அப்படியே உள்ள போய் நீங்க இறங்கி பாத்தீங்கன்னா அப்படியே உள்ள பார்த்தா சும்மா அடுப்புல தான் எல்லாமே செய்றாங்க. பரவாயில்ல. அப்ப நான் வருவோம்ல, அப்படியே பார்த்தா அக்கா களி கறனாங்க. அக்கா களிகளை பார்த்து எனக்கு சின்ன பெருசா இருந்துச்சு. ஓகேக்கா நம்மளுக்குலாம் அதெல்லாம் தேவையில்ல, நம்மளுக்கு ஒரு களியும் ஒரு போட்டியும் கொடுங்கண்ணான்னு சொல்லிட்டு அண்ணன் கொடுத்துட்டாரு. சரி, நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது தான் ஒரு ட்விஸ்ட். ஏன்னா இந்த கடை நாங்கள் மொதல் போகும்போது பார்த்தா கூட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அடுத்தது உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. அப்படி வர வர கூட்டம் பெருசா இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஃபேமிலியா எல்லாமே சேர்ந்து தான் செய்றாங்க. கல்யாணம் செய்றாங்க. இந்த கடை.